அப்புறம் இந்த காலத்து பிள்ளைங்களே மோசம், இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் எப்படி வைக்கிறோம்? நீங்கள்லாம் என்ன அன்னை தெரசாவாக இருந்தீங்களா? இல்லை மற்றவர்கள்லாம் அமைதியின் சித்தர்களாக தெரிஞ்சிங்களா என்ன? இல்லையா? நீங்கள் ஆவடியில் நீங்களும் இங்கிட்ட ஏதாவது இராணுவ கிடங்கு வழியாக அந்த பக்கமாக போயிட்டு இரும்பு இரும்பு திருடி ப ஏதாவது கடையில் போட்டு காசு வாங்கி பேரிச்சம்பழம் தின்னுருப்பீங்க இல்லையா? ஆமாவா? பார்த்தீங்களா, அண்ணன் தான் ப்ரூவ் பண்ணுறார் ஆவடி சத்தியம் தான் இருக்காப்புல. இல்லை என்ன மாதிரி உண்மை பேசுகிற கேரக்டர் பாருங்கள், அது கூட சௌரியமாக உட்காந்துருக்கு, நான் நின்றுட்டு இருக்கேன். இப்போது அதே தான் இவனும் செய்வான், சின்ன சின்ன தவறுகளை வாழ்க்கையிலே செய்வான். நம்ம ஏன் சொல்கிறோம் இந்த ஜெனரேஷனே மோசம், இப்போ இருக்க பயல்கள்லாம் மோசம்? ஏன்னா அப்படி ஒரு பொது புத்தியில் ஃபிக்ஸ் ஆயிரு. இப்போ இருக்க பெற்றோர்கள்லாம் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். வாட்ஸ்அப்பில் வந்தால் உடனே அதை ஒரு அம்மா தான் இன்னொரு அம்மாவுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. பிள்ளைகள் கையில் ஒரு ஃபோனு, அம்மா கையில் ஒரு ஃபோனு, அப்பா கையில் ஒரு ஃபோனு, குடும்பமே ஒழுங்காக நடக்கலை. அந்த காலத்தில் குடும்பங்கள் அற்புதமாக இருந்தன, கிழிச்சிச்சு. இது ஒரு கில்ட்டு. மனுஷனுக்கு நெகட்டிவாக இருக்கிறது பிடிக்கும். நீங்களாம் நீங்களாம் சரங்கோட தெரிஞ்சுங்க. உங்கள் பசங்க உனக்கா சரங்கு இருக்கா? சேத்து புண்ணு வச்சுக்கிட்டு ஒத்த காலில் நொண்டி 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 திரிஞ்சிங்க. யாருக்காவது இருக்கா? பக்கத்து வீட்டு பசங்களுக்கு என்னைக்காவது கொடுத்துருக்கீங்களா? ஒரு கல்கோனா பாதி கடிச்சு மீதி உள்ள வாயிலே வச்சுக்கிறது. இப்போ பசங்க கொடுக்குறானுங்க. இந்த ஜெனரேஷனே மோசம். ஏன்னா அவர்கள் உங்கள் அறிவு மட்டத்தோடு உடன்படவில்லை. அதான் பிரச்சனை. அதானே பிரச்சனை. இந்த ஜெனரேஷனே மோசம் நீங்கள் சொல்றதுக்கான காரணமும் கூட அதுதான். இந்த காலத்து பெற்றோர்களே மோசம் சொல்றதுக்கான காரணம் அதுதான். உங்களை கில்ட்டிலே வச்சிருக்கிறதா ஐடியா. ஆறு பிள்ளை ஏழு பிள்ளை இருந்தப்ப அப்பா அம்மாக்கள் இப்படியா இருந்தாங்க. அவன் பாட்டுக்கு வளருவான், அவன் பாட்டுக்கு படிப்பான். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, காலையில் ஒம்பது மணிக்கு ஸ்கூட்டியில் நம்ம ரோட்டில் போனோம்னா அம்மாக்களாக இருக்காங்க, பிள்ளைங்க இப்படி உட்காந்துருக்கான். அவன் இந்த பக்கம் திரும்பி வச்சு படிச்சுக்கிட்டு போகிறான். ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, கித்தார் கூட்டிகிட்டு போகிறாங்க, ஸ்விம்மிங் கூட்டிகிட்டு போகிறாங்க, நாட்டியத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, வயலின் கூட்டிகிட்டு போகிறாங்க, பிபி ஊத கூட்டிகிட்டு போகிறாங்க, அவனை விளையாடுறதுக்கு ப்ளே டேட்னு ஒன்று கூட்டிகிட்டு போகிறாங்க, அவங்களும் சேர்ந்து விளையாடுறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் புள்ள புள்ள புள்ளன்னு வாழ்கிற நீங்கள் புள்ளைய ஒழுங்காக வளர்க்கலன்னு ஒருத்தர் சொன்னால் நம்புறீங்க. ஏன்னா உங்கள் மனசை நீங்கள் நம்ப வச்சுட்டீங்க, நான் நல்ல பெற்றோர் இல்லை அப்படின்னு. பெண்கள் அடிக்கடி கேள்வி கேட்பாங்க தெரியுமா இல்லையா? ஒரு திடீர்னு கணவர்கிட்ட பதினஞ்சு வருஷம் கழிச்சு கேட்பாங்க, ஏங்க நான் உங்களுக்கு நல்ல ஒய்ஃபாக இருக்கேனா? எது பதினஞ்சு வருஷம் கழிச்சு கேட்குற? ஏதோ மொதல் வருஷம் கேட்டிருந்தா வேறு ஏதாவது பிளான் பண்ணியிருப்பேன், இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கேட்குறியே. திடீர்னு பிள்ளைங்களெல்லாம் ரொம்ப ரொம்ப அடிச்சுட்டாங்கன்னா அடுத்த நாள் சமாதானத்தில் பிள்ளைகிட்ட தூக்கி வச்சு கொஞ்சுவாங்க, அம்மா உனக்கு நல்ல அம்மாவாக இருக்கணா? சந்தேகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் கெட்ட அம்மான்னு உங்களுக்கு வர இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் மண்டையில் ஏற்றிக்கிறீங்க. We are very good people, just believe it, we are very good human being. நம்மளாவே நம்மளை கெட்டவன் நம்மளை நம்ப வச்சுக்கிறோம். அது மற்றவனுக்கு சௌரியமாக இருக்கு. நீ கெட்டவன் அப்படின்னு உங்களை சொல்லிட்டா நீங்கள் கில்ட்டிலே இருப்பீங்க. நீங்கள் கில்ட்டிலே இருந்தீங்கன்னா டேமேஜ் கண்ட்ரோல் தான் பண்ணுவீங்க. அந்த கோபத்தை எங்கெல்லாம் காட்டுன்னு தெரியாம பிள்ளைங்க மேலே காட்டுவீங்க, புருஷன் மேலே காட்டுவீங்க, எல்லார் மேலேயும் காட்டுவீங்க. We are good people. இதை பொது புத்திலேருந்து வெளியில் வாங்க. ஆறு பிள்ளைகள் இருந்த காலத்தில் அப்பாக்கள்கிட்ட இவ்வளோ பொருளாதாரம் கூட இல்லை. பாவம் காலையில் போவார், நைட்டு வருவார், தூங்கிட்டு இருக்கவங்க எல்லாம் மயில தூக்கி போட்டு ஆளுக்கு ஒரு வாய் மிச்சர் அள்ளி போடுவார். அரை தூக்கத்தில் வாணி ஊற்று அதை தின்னுட்டு போவோம் நம்ம.
இன்றைக்கி அப்படி இருக்கீங்களா? ஒத்த பிள்ளைக்காக அவ்வளோ பேர் அத்தனை வேலை பார்த்துட்டீங்க, நீங்கள் எப்படி கெட்டவர்களாக இருக்க முடியும்? ஆனால் பொது புத்தி எப்படி சொல்லு, இந்த காலத்து பசங்களே மோசமானவன். ஏன்னா அவங்களுடைய அறிவு மட்டத்தில் இல்லாத சோசியல் மீடியாவில் விளையாடிக்கிட்டு இருக்கிறான். நீங்களாம் நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படி இருந்தோம், இப்போது இப்படி இருக்கிறோம் அப்படின்னு. அந்த காலம் அது ஒரு மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. சமீபத்தில் நண்பர் ஒரு வீடியோ கூட பார்த்தேன் நான், விஜய் டிவியில் ஒரு நிகழ்ச்சியில் பேசினார். அவர் அழைச்சு கூட நான் பேசினேன். அவ்வளோ அழகாக சொல்லியிருந்தார், பள்ளிக்கூடங்கள் எப்படி இருந்துச்சு, லைஃப் எவ்வளோ ஸ்மூத்தாக இருந்துச்சு. அது ஒரு நல்ல காலம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நம்ம எப்போவுமே நினைக்கிறோம் நமக்கு அடுத்த காலம் மோசமானதுன்னு நினைக்கிறோம். இந்த காலத்து பசங்களே இப்படி தான். நீங்கள் தொண்ணூறுகளில் சின்ன பிள்ளையா இருந்தப்ப உங்களுக்கு முந்தின ஜென்ரேஷன் என்ன சொல்லியிருந்தாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன இந்த காலத்து பையெல்லாம் எப்படி இருக்காங்க, பொறுக்கித்தனம் பண்ணி தராங்க, நாமெல்லாம் எப்படி இருந்தோம் தெரியுமா, அவங்க எப்படி இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம அப்பாக்கெல்லாம் வீட்டில் ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அது அவ்வளோ கன்றாவியான ஸ்டோரி. அதை அங்கேயே ஸ்டாப் பண்ணுவாங்க. பசங்களை திருத்துறதுக்கு அப்பாட்ட இருக்க ஒரே ஸ்டோரி அது மட்டும் தான், நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படிம்பார். இந்த சீனில் அம்மா இருப்பாங்கங்க, பையன் இருப்பான், பொண்ணு இருக்கும். இவர் ஏதோ தவறு செஞ்சிருக்கார் அப்படின்னா அவருடைய நாஸ்ட்ராலஜி கதைகளை பிள்ளைகள்ட்ட நம்ம சொல்ல ட்ரை பண்ணுவோம். அப்பயும் நம்ம என்ன ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறோம்னா, நீ மோசம், நான் அந்த காலத்தில் இப்படி இருந்தேன்னு சொல்றது வழியாக நீங்கள் என்ன சொல்ல ட்ரை பண்ணுறீங்க, நீ மோசம், ஏன்னா நான் மோசம்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இந்த தலைமுறையை மோசம்னு என்கிட்ட சொல்லி கொடுத்துட்டாங்க, பொது புத்தியில் இருக்கேன், பூட்டை நான் திறக்கல, சாவி என் கையில் இல்லை, பக்கத்தில் போய் பார்க்கல, என் பிள்ளையும் மோசம். டக்குன்னு அந்த சீனை தான் அப்பா ஓப்பன் பண்ணுவார். அந்த காலத்தில் நாங்கள்லாம் அப்படின்னோடனையும் அங்கே மூணு பேர் இருப்பாங்க, பையன் இருப்பான், பொண்ணு இருக்கும், அம்மாவும் இருப்பாங்க. நீங்கள் கவனிச்சு பாருங்கள், இனிமேல் பசங்கள்லாம் அந்த சீனில் முதல்ல டக்குன்னு வெளியில் போகிறது உங்கள் அம்மா தான் வெளியில் போவாங்க. நாங்கள்லாம் அந்த காலத்துலன்னு சொ ஏன்னா ஃபர்ஸ்ட் நைட்டில் ஆரம்பித்த கதை அது, அப்போ கேட்ட கதை. அதனால இந்த அம்மா வெறுப்பாயிருவாங்க அந்த கதையை கேட்டால். பசங்க தான் வெறுப்பாக தான் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ என்னை போலவே என்னுடைய பிள்ளை வாழ வேண்டும், இது ஒரு ஜட்ஜ்மெண்ட். நோ, உங்கள் பிள்ளைங்க உங்களை மாதிரி வாழணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. அவர்கள் நேர்வு தேர்வு வேறு. உங்கள் மூலமாக இந்த பூமிக்கு அவர்கள் வந்தவர்கள் என்று உங்களுக்காக வந்தவர்கள் கிடையாது. அவனுக்கு ஏதோ ஒரு வேலை இருக்குது, அவனுக்கு இருக்க எக்ஸ்போஷர், அவனுக்கு இருக்க நல்லது கெட்டது. அப்போ உங்கள் பேச்சை கேட்காத பிள்ளை நல்ல பிள்ளை என்று ஒரு முத்திரை குத்துரும். இங்கேயே பல பேர் எடுத்துங்க, வீட்டுக்கு ஒரு பிள்ளை அடங்காத பிள்ளைன்னு ஒருத்தர் இருப்பான். வீட்டுக்கு ஒருத்தன் அடங்காதவன் இருப்பான். குடும்பமே கரிச்சு கொட்டும், பாவம் அவங்க அம்மா மட்டும் அவன் மேலே அனுசரணையாக இருப்பாங்க. அப்பாவே கூட சில நேரத்தில் உதறி தள்ளிடுவார். அண்ணன் தம்பிகள் அவனோட வீட்டில் இருக்க பெரியவங்களே அவனோட சேராதே அப்படிமாங்க. நல்லது கெட்டதுக்கெல்லாம் வரவே மாட்டான், இவங்க கூப்பிடவும் மாட்டாங்க. இங்கேயே அது மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இளம் பிராயத்தில் குடும்பத்துக்கு ஒவ்வாத ஒரு பிள்ளையாக அந்த பிள்ளை இருப்பான். ஏன்னா அவன் எதிர்த்து கேட்பான், அப்பா சொல்கிறது எதிர்த்து கேட்பான். அப்பா தப்பான முடிவு எடுக்கிறப்ப இது தப்புன்னு சொல்லுவான். அப்பாவை எதிர்த்து கேட்கிறேன், அம்மா கேட்குறப்ப அம்மா அவர் பைத்தியக்காரத்தனமாக பண்ணாரு, அதுக்காக நான் கேட்டுக்கிட்டு இருக்குன்னு என்னம்மா அவசியம் இருக்குது, நான் ஏமா கேட்கக்கூடாதும்பா. அடிப்படையில் சினிமாவில் ஒரு ஹீரோ இதை பண்ணால் எல்லாரும் கை விசில் அடிப்பீங்க, கை தட்டுவீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளை பண்ணால் அவன் பேருக்கு அதிக பசங்கன்னு பேர் வைப்பீங்க. சினிமாவில் ஹீரோ செய்யலாம், ஏன் கை தட்டுவீங்கன்னா நம்மளால் செய்ய முடியல, அவன் செய்கிறான். பத்து பேர் தூக்கி போட்டு மிதிக்கையில் எதுக்கு சந்தோஷமா இருக்குது, நம்மளால் ஒத்தனை கூட அடிக்க முடியல, அவனாவது பத்து பேர் அடிக்கிறானேன்னு கை தட்டுறோம். அப்போது அதே தான் நம்ம வீட்டிலே ஒரு பிள்ளை கேட்குறப்ப அவனுக்கு பேர் அடங்காப்படாரி என்றோ பொறுப்பற்றவர் என்றோ, பாவம் நாலு பிள்ளை பெத்தேன், எல்லாரையும் பெத்த வயிற்றுல தானடா உன்னையும் பெத்தேன், நீ ஏன்டா இப்படி இருக்கேன்னு அம்மாக்கள் மூக்கு சிந்தி மீன் குழம்பெல்லாம் போடுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய வரலாறை நீங்கள் ஆழமாக கவனிச்சிங்கன்னா எவெல்லாம் பொறுப்பான பிள்ளைன்னு சொன்னோம்னா அவெல்லாம் கல்யாணம் மட்டும் தனித்தனியாக போன பிறகு வயசான அம்மா அப்பாவை அவ்வளவு பேச்சுவார்த்தை இல்லைனாலும் கூட வந்து வந்து பார்த்துக்கிட்டு கடைசி வரைக்கும் காப்பாற்றினவன் அந்த கெட்ட பேர் எடுத்த அந்த பிள்ளையாக தான் இருப்பான். அந்த கூட்டத்தில் நீங்களாம் கூட உட்காந்துருப்பீங்க.
But the whole society was judging him for twenty-five years. இந்த பையன் உருப்படாதவன் இருபத்தைந்து ஆண்டு காலமாக அந்த சமூகம், அவனுடைய குடும்பம் எல்லாம் அவனை ஜட்ஜ் பண்ணுச்சு. கல்யாணத்திலே கூட சில நேரத்தெல்லாம் போய் சொன்னதெல்லாம் உண்டு, எதுவும் வந்து மாட்டிக்கிட்டா இனிமேல் நீ திருத்த அப்படிம்பாங்க. ஜட்ஜ்மெண்ட். ஆம்பளை பிள்ளை இப்படி தான் இருப்பான் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட். அவன் வீரமாக இருப்பான், எதையும் எதிர்கொண்டு நிற்பான். நல்ல வேளை இப்போ இருக்க ஜென்ரேஷன் பிள்ளைங்க புரிஞ்சுக்கிச்சு. முன்னாலெல்லாம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்னா வீரமாக தான் இருக்கணும்னு ஒரு நைன்டிஸ்லாம் பெண்கள் எதிர்பார்த்தாங்க. இப்போல்லாம் அப்போல்லாம் ஒன்றும் பெருசாலாம் எதிர்பார்க்கல. அதுங்களுக்கே தெரியுது, பசங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம தான் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணணும், ரொம்ப பூஞ்சியாக வளர்ந்துட்டாங்க அப்படின்னு பிள்ளைங்க புரிஞ்சுக்குது. குறைஞ்சபட்சம் இந்த ஹீரோயிசம் வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது கிடையாது. ஓடுற பஸ்ஸில் இதுங்க ஏறிட்டுட்டே ஏறுறாங்க இதுங்க, அப்புறமா இதுங்க இறங்கி வருது, முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ ஜட்ஜ்மெண்ட், ஆண்னா இப்படி தான் இருக்கணும், அப்பானா இப்படி தான் இருக்கணும், ஆண் அழக்கூடாது, பெண் சிரிக்கக்கூடாது. எவ்வளோ மோசம். ஏன் பெண் சிரிக்கக்கூடாது? ஏன் பெண் சிரிக்கக்கூடாது? என்ன தப்பு? சிரிப்பு வந்தால் சிரிக்க வேண்டியதானே. ஆண் அழக்கூடாது. ஏன் அழக்கூடாது? ஒவ்வொரு முறை பாத்ரூமில் போய் தனித்தனியாக அழுது மூஞ்சி கழுவிட்டு வர முடியுமா? மனுஷனுக்கு அழுக வராதா என்ன? நான்லாம் கொரியன் டப்பிங் சீரிஸ் பார்த்தாலே அழுதுருவேன், கதறிடுவேன். நான்லாம் ரூமை சாத்திக்கிட்டு படத்தை போட்டேன்னா ஃபுல் சவுண்டில் இருக்கும். என் பொண்ணு கரெக்டாக சொல்லுவா, அப்பா அழுகிறாரு, அதனால தான் டிவி சத்தம் கூட வச்சிருக்காரு. ஓகே, ஏன் அழக்கூடாது? ஆண் அழக்கூடாது, பெண் சிரிக்கக்கூடாது, குழந்தை கேள்வி கேட்கக்கூடாது. என்ன ஏன்? Why this all judgments? Let us go and watch them closely. Everybody is an independent person who has their separate characters and entity. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் இருக்குது. ஒவ்வொரு அந்த சுதந்திரங்களோடு அவர்களை செயல்பட விடாமல் நம்ம தடுப்பதற்கு பேர் அறிவென்றும் கட்டுப்பாடு என்றும் நினைத்துக் கொள்கிறோம். அப்போ நம்ம டேர்ம்ஸுக்கு வராதவன் எல்லாருக்கும் அந்த முத்திரை குத்துரும். பள்ளிக்கூடத்துலையுமே அப்படி தானே, அந்த டேர்ம்ஸுக்கு வராத பையன் எல்லாரையும் முத்திரை குத்துருவான். அடங்காப்படாரி, புரியாதவன், இவன் உருப்பட மாட்டான், இவன் ரோட்டில் தான் நிற்பான், மல்லிகை கடையில் பொட்டலம் போடுவான், மாடு தான் மேய்ப்பான் இப்படின்னு சொன்ன பல பேர் நல்லா தான் வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா அது ஓன் ஜட்ஜ்மெண்ட். அப்போ ஒருத்தனை நீங்கள் கெட்டவன் தீர்மானித்து உங்கள் மனசை நம்ப வச்சுட்டீங்கன்னா அவருக்கு அப்புறம் நீங்கள் நினச்சாலும் உங்கள் மனசு அப்படி தான் நம்பும். அதான் ப்ராப்ளம். உங்கள் மனசுக்கு நீங்கள் அந்த மாதிரி எண்ணத்தை ஏற்றி விட்டுட்டீங்க, இவன் இப்படித்தான், இவர் இப்படித்தான், நாத்தனார் இப்படித்தான், ஓப்புடியா இப்படித்தான், அண்ணன் இப்படித்தான், தம்பி இப்படித்தான் நீங்கள் ஏற்றி விட்டுட்டீங்கன்னா போச்சு. அஞ்சு ஒரு கட்டத்துக்கு மேலே அண்ணன் தம்பி ஒத்துமையாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு ஸ்டே ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளின்னு சொல்லிடுறான். அப்போ இயல்பாக என்ன ஆரம்பிக்கிறோம்னா ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு வித்தியாசம் இருக்குது. ஆனால் உண்மை அது கிடையாது. பெண்ணுக்கு பெண்ணுக்கு வாய் பேசும், ஆணுக்கு மனசு பேசும். அக்கா தங்கச்சிக்கெல்லாம் கவனிச்சு பாருங்களேன், ஒரு கல்யாண வீட்டுக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னா அண்ணன் தம்பிலாம் இளவு வீட்டுக்கு வந்த மாதிரியே இருப்பாங்க. ஒரு கல்யாண வீட்டில் ஒரு நாலு அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க, நாலு அக்கா தங்கச்சிங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எட்டு பேர் கொண்ட ஒரு பழைய குடும்பம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நாலு அண்ணன் தம்பியெல்லாம் எப்படி உட்காந்துருப்பான்னு பாருங்கன்னா, முறப்பாடு மாதிரி ஒரு அண்ணன் இப்படி உட்காந்துருப்பார், ஒரு அண்ணன் அப்படி உட்காந்துருப்பார், ஒரு அண்ணன் இப்படி உட்காந்துருப்பான், ஒரு தம்பி இப்படி உட்காந்துருப்பான். ஆனால் அவங்க அக்கா தங்கச்சிங்க நாலு பேர் மட்டும் அழகாக ஒரு இடத்துல தமுக்காலம் போட்டு உட்காந்து அப்படி பேசுங்க. அக்கா தங்கச்சிங்கெல்லாம் ஒத்துமையாக இருக்குது, அண்ணன் தம்பியெல்லாம் பேசி கூட மாட்டேங்கிறாங்க அப்படிமா. அப்படி கிடையாது. பெண்ணின் வாய் பேசும், ஆணின் மனசு பேசும். அவன் நீங்கள் நாளாக கடை நான் பார்த்துருக்கேன். என்னுடைய தந்தை சமீபத்தில் ரெண்டு வருஷமா இறந்து போனார். எங்கள் பெரியப்பா அவரோட மூத்தவர். ஊருக்கு எப்பயாவது போகிறப்ப அவர் பேசுகிறது அவருக்கே புரியாது. எங்கள் பெரியப்பா பேசுகிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அவருக்கே புரியாது. அவர் சொல்ல மேலே எழுத விலாண்டா அப்படின்னா சரி நான் செய்கிறேன் பாரு. யோ அந்த ஆள் என்ன சொன்னா நீ இப்போ சரிங்கிற.
அது புரியும். ஆணுக்கு மனசு பேசும், அவனுக்கு கரெக்டாக தெரியும், எந்திரிச்சு கரெக்டாக சொல்லுவான் எங்கள் அண்ணனுக்கு என்னமோ அப்படிம்பா. ஆனால் பெண்ணை போல அவன் எக்ஸ்பிரசிவாக இருக்க மாட்டான். ஆனால் என்ன ஜட்ஜ் பண்ணுறான் பாரு, பெண்கள் ஒத்துமையாக இருக்கான், ஆண் ஒத்துமையாக இல்லை. பெண் மாறிடுவா, சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி. அம்மா வீட்டில் இருக்கப்ப அம்மா விடும்பா, அங்கே போனோடனே புகுந்த விடும்பா, அப்புறம் புள்ளேம்பா, மாறிடுவா, சந்தர்ப்பவாதி. பெண் மாறலைன்னா என்ன ஆகும் சொல்லுங்களேன்? பெண் மீது வைக்கக்கூடிய பெரும் குற்றச்சாட்டு என்ன? அவள் சுயநலமானவள், அவள் மாறி விடுவாள். பெண் மட்டும் மாறலைன்னா அந்த சமூகம் ஆடி போகும், நின்று போயிரும்ல. எட்டு வயசுல இருந்த மாதிரியே பதினெட்டு வயசுல இருந்தால் என்ன ஆகும்? பதினெட்டு வயசுல இருந்த மாதிரி இருபத்தி மூணு வயசுல குடும்ப நடத்தல இருந்தால் என்ன ஆகும்? இருபத்தி மூணு வயசுல இருக்கிற மாதிரி ரெண்டு பிள்ளை பெற்ற பிறகு நாற்பது வயசுல இருந்தால் என்ன ஆகும்? பிள்ளையெல்லாம் பெரிய ஆளாகி கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டிய வயசுலையும் இருபத்தி ஒரு வயசுல இருந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால் என்ன ஆகும்? அப்போ பெண் மாறலைன்னா என்ன ஆகும்? பெண் மாறணும், என் டேர்ம்ஸுக்கு மாறணும். உன் பிரச்சனை அதான். அங்கே நம்ம பிரச்சனை என்ன? பெண் மாறணும், என் டேர்ம்ஸுக்கு மாறணும். நீ மகளா இருந்தாய், இப்போது என் வீட்டின் மருமகள், என் வீட்டைத்தான் நீ முக்கியமாக கருத வேண்டும். அப்படி கருதிட்டான்னா அவ சூப்பர் மருமகன் நம்ம சொல்லுவோம். ஏன்னா அப்போ உங்க டேர்ம்ஸுக்கு மாறி இருக்கா. அவங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு கெட்ட பேர், அந்த வீட்டுக்கு போன பிறகு பிறந்த வீட்டை விட்டுட்டா அப்படின்னு சொல்ல போறாங்க. ரைட்டா? அப்போ மாறுதல் என்பது என் டேர்ம்ஸுக்கு கீழே நீ மாறினா ஓகே, நீ ஓன் டேர்ம்ஸுக்கு கீழே மாறக்கூடாது. எல்லா இடத்துலையும் ஜட்ஜ்மெண்ட், எல்லா இடத்துலையும் ஜட்ஜ்மெண்ட். நீ பாடலாம், ஆடலாம், எல்லாம் பண்ணலாம், ஆனால் எனக்கு பிடிச்சதை தான் நீ செய்யணும்.